அண்ணா வணக்கங்கண்ணா. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க பூமி பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு சென்ட்டுங்கண்ணா. நல்லா தார் ரோடு பேஸ் ஒரு நூற்றி பத்து அடி வந்துடுங்க. பூமி வடசருவ பூமிங்க, அருமையான பூமிங்க. ரீசேலுக்கு அருமையாக இருக்குங்க. பூமி ஊரடியிலே வந்துருங்கண்ணா. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் ஊருங்க. ஊருக்கு பக்கத்துலேயே வந்துருங்க. புளியம்பட்டி சேவூர் மெயின் ரோடு வெறும் ஒரே கிலோமீட்டருண்ணா இங்கேருந்து. நல்லா தார் ரோடு பேஸ் வந்துருங்க. பூமி வடசருவு நல்லா செம்மண் பூமிங்க. பக்கத்துலேயே பெரிய சைட் போட்டிருக்காங்கண்ணா. இது பார்த்தா நல்ல ஏரியா, நல்ல ஏரியாங்க. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது பார்த்தா மொத்தம் ரெண்டு பத்திரமா இருக்குங்கண்ணா. ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் தனியாக இருக்குங்கண்ணா, ஒரு முப்பத்தி எட்டு சென்ட் தனியாக இருக்குதுங்க. பிரித்து கூட வாங்கிக்கலாங்கண்ணா. சென்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்கண்ணா. விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்லா வடசருவு பூமிங்க. பூமி அருமையாக இருக்குதுங்க. பத்திரம் தெளிவாக இருக்குங்க. லீகல் வரைக்கும் பார்த்தே பாட்டி வச்சுருக்காங்கன்னா, கொஞ்சம் பாட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டில் கொடுக்குறாங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பூமி அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பார்ட்டிக்கு அருமையான பூமிங்க. இல்லை வாங்கி வீடு கட்டியிருக்கனால நல்ல பூமிங்க. பிரிச்சும் வாங்கிக்கலாம். இதை பற்றின மேற்கொண்டு டீட்டெயில் வேணால் கான்டாக்ட் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேங்க. தேங்க்யூங்கண்ணா.